Empower Trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான தகவல், அதாவது ஒரு கமர்ஷியல் யூஸ் சம்மந்தப்பட்ட ஒரு லேண்டு. அந்த லேண்டு வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய தகவல்களையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. திருச்சி மதுரை பைபாஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிறது. இடம் வந்து சரியாக திருச்சி பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மணிகண்டம் தாண்டி ஆலம்பட்டி ரோடு என்ற இடத்துல தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிறது. மணிகண்டம் யூனியன் ஆஃபீஸ் இருக்குது. யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தில் நம்ம வந்து கீழே சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு ரைட்டில் திரும்பணும் அப்படின்னா பாகனூர் வழியாக திண்டுக்கல் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு. என்ஹெச்லேருந்து மதுரை என்ஹெச்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிறதுங்க. பைபாஸ் ரோடு ஸ்பேஸில் நீங்கள் வந்து கமர்ஷியல் யூஸுக்காக ஒரு இடத்த வந்து நீங்கள் வாங்க விரும்புகிறீங்க, அல்லது நம்ம வாங்கக்கூடிய இடம் வந்து பைபாஸ் ரோடு ஸ்பேஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடம் வந்து செட் ஆகும். இந்த மார்க்கெட் இருக்குது பாருங்கள், மார்க்கெட்டு பக்கத்துலேயே ஒரு பாலம் ஒன்று கட்டியிருப்பாங்க. அந்த பாலத்தோட சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு திருச்சி பக்கம் இருந்து போகும்போது சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு ரைட் சைடில் திரும்பணும் அப்படின்னா அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிறது. ஐயாயிரத்தி இரநூறு சதுரடி அமைந்துள்ள அந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட பட்ஜெட்டில் அது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இடத்த வந்து நேரில் வந்து பாருங்கள். நம்ம வந்து ஃபைனலாக பேசும்போது அது அந்த விலையிலேருந்து இன்னும் குறைச்சி கூட ஃபைனல் பண்ணலாம். அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விலை வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நம்ம வந்து இடத்த வந்து பார்க்குறோம், நமக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கு, பைபாஸ் ரோடு ஸ்பேஸில் கமர்ஷியல் யூஸுக்கான அந்த இடம் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக ஃபைனலாக பேசி ஃபைனல் பண்ணும்போது இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ விலை வந்து குறைச்சி ஃபைனல் பண்ணலாமோ நம்ம வந்து நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாம். இல்லை உங்களுக்கு வந்து அந்த என்ஹெச் ரோடு ஸ்பேஸ்லேயே Trichy to Madurai N H road ஸ்பேஸ்லேயே commercial யூஸுக்காக ஒரு ஆறாயிரம் சதுர அடி அல்லது ஏழாயிரம் ஏழாயிரம் சதுர அடி அது போல் தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எந்த ஏரியாக்குள்ளே வேணும் அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ நான் விராலிமலை வரையிலுமே எப்படி டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பகுதியில் நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு வந்து என்ஹெச் ரோடு ஸ்பேஸில் இது போல் ஒரு இடம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.